annamalai திருப்பி வந்தப்போ திருப்பியும் ஃபுல் ஃபோர்ஸ்ல அவர் எதிர்கட்சி தலைவர் எப்படி செயல்படணுமோ அவர் ஆரம்பிச்சிட்டார். நீங்க பார்த்திருப்பீங்க, முன்ன 2 ஃபைல்ஸ் ரிலீஸ் ஆன அப்புறம் ஒரு தமிழ்நாடு அரசியலே ஒரு அதிர்ச்சியில இருந்து இப்போ மூன்றாவது இதுல வரப்போற ஃபைல்ஸ்ல என்ன சொல்லப்படுகிறது? தமிழ்நாடு கவர்மெண்ட் பல கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கு. அந்த கான்ட்ராக்ட் யார் யாருக்கு போச்சு, அந்த கான்ட்ராக்டர்ஸ் யாரு, அவங்களுக்கும் டிஎம்கேக்கும் ஆளுங்கட்சிக்கும் என்ன தொடர்பு? ஏன்னா annamalai பாருங்க, நல்லா ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தான் வருவார். அண்ட் அவருக்கு கிடைக்கும் தகவல்லாம் பல மத்திய அரசுல இருந்து கூட வந்துட்டு இருக்கலாம். இப்ப மமதா அப்படிதான் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, எங்களுக்கு ஒண்ணுமே ஃபண்ட்ஸ் தரல, ஃபண்ட்ஸ் தரல. அப்ப மத்திய அரசுல தரப்புல என்னன்னா, நாங்க கொடுக்குற கைட்லைன்ஸ் பிரகாரம் நீங்க செலவு பண்ணுங்க. annamalai டிஸ்க்ளோசர்ல அவர் என்ன சொல்ற, annamalai 10 லட்சம் கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து போகுது தமிழ்நாடு. அது இவங்க பட்ஜெட்ல காமிக்கிறது 3 லட்சம் கோடி தான். அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், டிஎம்கேவா இருக்கட்டும், இல்ல மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், இந்த மாநில தலைவர்கள் அவங்க அவங்க மாநிலத்துல முழுமையா அவங்க இஸ்லாமியர் ஓட்டு மேல டிபெண்டா இருக்காங்க. கூடவே என்ன பயம்னா, காங்கிரஸுக்கு நிறைய இஸ்லாமியர் ஓட்டு போச்சுன்னா நம்ம கட்சி மங்க ஆரம்பிச்சு, அதனால அது போகாம இருக்கணும்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவுக்கு மெயின் சப்போர்ட் வந்து யாதவ் சமுதாயம் பிளஸ் இஸ்லாமியர். அது ஒரு 17% யாதவ் சமுதாயம், இது ஒரு 15% அப்படி அது 30 தாண்டிடுச்சுன்னா பாக்கி ஏதாவது கொஞ்சம் சேர்த்துட்டோம்னா நமக்கு ஜெயிச்சுடலாம்னு ஸ்ட்ராட்டஜி. அகிலேஷ் யாதவ் இதை திருப்பி திருப்பி சொல்வது காரணம் என்னன்னா, ஒரு அரசியல் நோக்கத்துடன் நம்ம இவங்களுக்காக நம்ம பேசுறோம், செகண்ட் கிளாஸ் சிட்டிசனா ட்ரீட் ஆறாங்க. உத்தரப்பிரதேசத்துல பல சம்பவங்கள் நடக்குது. சம்பால்ங்கிற இடத்துல ஒரு மஸ்ஜித்தை வச்சுட்டு ஒரு இஷ்யூ நடக்குது, மாஸ்க வச்சுட்டு, இந்த மாதிரி பல இஷ்யூகள் கோர்ட் ஆர்டர் மூலமா சில வர மேட்டர்னால இஸ்லாமியர்களை துன்பப்படுத்துறாங்க அப்படின்னு இவர் சொல்லிட்டு வர. மமதா ஒண்ணு பெருசா ஒண்ணு சொல்லவே இல்லையே. ஏன் அகிலேஷ் யாதவ் ஏதாவது சொன்னாரோ? ஒண்ணு சொல்ல மாட்டேங்கிறார். என்ன பயம்? பங்களாதேஷ்ல இந்துக்கள் மீது தாக்குதல் நம்ம ஏதாவது சொன்னா நம்ம இங்க இருக்கிற இஸ்லாமியர் ஓட்டை பாதிக்கப்படுமோன்னு ஒரு பயம் இருக்குது. இஸ்லாமியர் ஓட்டு இல்லைன்னா இவங்க பாலிடிக்ஸ் பண்ண முடியாது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Sekar Iyer அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் annamalai டிஎம்கே ஃபைல்ஸ் 1, 2 அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருந்தார். இப்போ லண்டன்ல இருந்து வந்த பிறகு டிஎம்கே ஃபைல்ஸ் 3 வந்து வெளியிட போகிறேன், அது வந்து திமுக அரசையே வந்து புரட்டி போடும் அப்படின்னு சொல்லியிருப்பதாக செய்திகள்லாம் கூட நம்ம பார்க்க முடிந்தது. நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்றத வெளியிடுவதை, அந்த ஊழல் பட்டியல் வெளியீடு, டெல்லி தேசிய பாஜக இந்த செயல்பாடுகள்லாம் எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் annamalai திரும்பி வந்தப்போ திருப்பியும் ஃபுல் ஃபோர்ஸ்ல அவர் எதிர்கட்சி தலைவர் எப்படி செயல்படணுமோ அவர் ஆரம்பிச்சிட்டார். நீங்க பார்த்திருப்பீங்க, முன்ன 2 ஃபைல்ஸ் ரிலீஸ் ஆன அப்புறம் ஒரு தமிழ்நாடு அரசியலே ஒரு அதிர்ச்சியில இருந்தது. இப்போ மூன்றாவது இதுல வரப்போற ஃபைல்ஸ்ல என்ன சொல்லப்படுகிறது? தமிழ்நாடு கவர்மெண்ட் பல கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கு. அந்த கான்ட்ராக்ட் யார் யாருக்கு போச்சு, அந்த கான்ட்ராக்டர்ஸ் யாரு, அவங்களுக்கும் டிஎம்கேக்கும் ஆளுங்கட்சிக்கும் என்ன தொடர்பு, அதனால ஆளுங்கட்சி தலைவர்களுக்கு ஏதாவது லாபம் ஏற்பட்டதா இல்லையா, எந்த மாதிரி லாபம் கொடுக்கப்பட்டது, அந்த கான்ட்ராக்ட்ஸோட நிலைமை என்ன, அந்த அந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் சரியா அதை செயல்பட்டுதா இல்லையா, இந்த மாதிரி பல விஷயங்களை தான் அவர் சொல்ல போறேன்னு சொல்லியிருக்கார். ஏன்னா annamalai பாருங்க, நல்லா ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தான் வருவார்.
அண்ட் அவருக்கு கிடைக்கும் தகவல்லாம் பல மத்திய அரசுலேருந்து கூட வந்துட்டு இருக்கலாம். ஏன்னா அவருக்கு எங்கெல்லாம் சென்ட்ரல் ஃபண்டிங் இருக்குதோ அங்க வந்து உங்களுக்கு சிஏஜியோட ரோல் இருக்கும். அப்புறம் அவங்க எந்த ப்ராஜெக்ட் நீங்க பண்ணாங்களும் அது அதாவது மாநில அரசுக்கு ஒரு கம்ப்ளைன்ஸ் ரிப்போர்ட் அனுப்பணும், கம்ப்ளீஷன் ரிப்போர்ட். இவ்வளவு பணம் கொடுத்தீங்க, இவ்வளவு செலவு பண்ணோம், இதுக்கு செலவு பண்ணோம், அதுக்கு செலவு பண்ணோம், அதை அவங்க எக்ஸாமின் பண்ணுவாங்க. பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு மாநில அரசு கொடுத்த பணத்தொகையை ஒழுங்கா உருப்படியா செலவழிச்சிருந்ததுன்னா மேற்கொண்டு, இப்படி தரலைன்னா அந்த தொகையை நம்ம கைட்லைன்ஸ் பிரகாரம் செலவழிக்கலைன்னா கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால என்ன ஆகுது ஒரு பிரச்சனை விஜய், திருப்பி திருப்பி என்ன ஆகுது, இப்ப மமதா அப்படிதான் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, எங்களுக்கு ஒண்ணுமே ஃபண்ட்ஸ் தரல, ஃபண்ட்ஸ் தரல. அப்ப மத்திய அரசுலயும் தரப்புல என்னன்னா நாங்க கொடுக்குற கைட்லைன்ஸ் பிரகாரம் நீங்க செலவு பண்ணுங்க, அது பண்ணலைன்னா நாங்க தர முடியாது. இப்ப வருங்க annamalai டிஸ்க்ளோசர்ல அவர் என்ன சொல்ற, annamalai 10 லட்சம் கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து போகுது தமிழ்நாட்டு, அது இவங்க பட்ஜெட்ல காமிக்கிறது 3 லட்சம் கோடி தான். பாக்கி ஃபண்ட்ஸை எப்படி யூட்டிலைஸ் பண்றாங்க, எதற்காக யூட்டிலைஸ் பண்றாங்க, அதோட யூட்டிலைஸ் பண்ண பிறகு கிரவுண்டில் ஏதாவது மாறுதா, இந்த கேள்வியெல்லாம் தான் annamalai எழுப்புறாரு. இதான் மேட்ருங்க. ஸோ இப்போ வரப்போற இதுல என்ன தகவல் வரப்போறது பார்க்கணும். நீங்க முன்னே பார்த்துருக்கீங்களோ, ஊழலை பொறுத்து மட்டும் டிஎம்கே அரசுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருந்து வருது. இப்போ வரப்போற 2026 தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியோட ஊழலை பத்தி தான் பெரிய இஷ்யூவா போகுது. இதுதான் பப்ளிக் மைண்டில் இருக்குது.
நாடாளுமன்றத்துல வச்சு சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இந்தியாவுல இஸ்லாமியர்கள் வந்து இரண்டாம் நிலை குடிமக்கள் ஆக்கப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அவர் என்ன பண்றாருன்னா, அகிலேஷ் யாதவ் பாருங்க, அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், டிஎம்கேவா இருக்கட்டும், இல்ல மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், இந்த மாநில தலைவர்கள் அவங்க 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 மாநிலத்துல முழுமையா அவங்க இஸ்லாமியர் ஓட்டு மேல டிபெண்டா இருக்காங்க. அந்த இஸ்லாமியர் ஓட்டு இல்லைன்னா அவங்களுக்கு ஜெயிக்க முடியாது. இவங்களுக்கு கூடவே என்ன பயம்னா, அது அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், அதாவது என்ன பயம் என்ன பார்ப்பாங்கன்னா, இது காங்கிரஸுக்கு நிறைய இஸ்லாமியர் ஓட்டு போச்சுன்னா நம்ம கட்சி மங்க ஆரம்பிச்சிடும், அதனால அது போகாம இருக்கணும்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவுக்கு மெயின் சப்போர்ட் வந்து யாதவ் சமுதாயம் பிளஸ் இஸ்லாமியர்கள், இதுதான் மெயின் சப்போர்ட். அவர் இது ரெண்டு சேர்ந்தாலே 30% மேல போகும் உத்தரப்பிரதேசத்துல. அது ஒரு 17% யாதவ் சமுதாயம், இது ஒரு 15%னா அப்படி அது 30 தாண்டிடுச்சுன்னா பாக்கி ஏதாவது கொஞ்சம் சேர்த்துட்டோம்னா நமக்கு ஜெயிச்சுடலான்னு ஸ்ட்ராட்டஜி. ஸோ அகிலேஷ் யாதவ் இதை திருப்பி திருப்பி சொல்வது காரணம் என்னன்னா, ஒரு அரசியல் நோக்கத்துடன் நம்ம இவங்களுக்காக நம்ம பேசுறோம், செகண்ட் கிளாஸ் சிட்டிசனா ட்ரீட் ஆகிறாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல பல சம்பவங்கள் நடக்குது.
இந்த சம்பால்ங்கிற இடத்துல ஒரு மஸ்ஜித்தை வச்சுட்டு ஒரு இஷ்யூ நடக்குது, மாஸ்கை வச்சுட்டு. இந்த மாதிரி பல இஷ்யூக்கள் கோர்ட் ஆர்டர் மூலமா சில வர மேட்டர்னால இஸ்லாமியர்களை துன்பப்படுத்துறாங்க, இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்குறாங்க அப்படின்னு இவர் சொல்லிட்டு வர்றார். ஏன் சொல்றாரு? உத்தரப்பிரதேசத்துல யோகி தான் சீஃப் மினிஸ்டர், ஒரு பாப்புலர். இவர் தொடர்ந்து அந்த இஷ்யூ சொல்றது என்னன்னா, நமக்கு மைனாரிட்டி சப்போர்ட் நம்ம கூட இருக்கணும், அது நம்மளை விட்டு போகக்கூடாது, அதுக்காக அவர் இது செய்கிறார். இதுல வெறும் அரசியல், அதுல மம்தாவே தான். இப்ப பங்களாதேஷ்ல பாருங்க, இந்துக்கள் மீது தாக்குதல்ல மம்தா ஒண்ணு பெருசா ஒண்ணு சொல்லவே இல்லையே. ஏன் அகிலேஷ் யாதவ் ஏதாவது சொன்னாரோ? ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறார். என்ன பயம்? பங்களாதேஷ்ல இந்துக்கள் மீது தாக்குதல் நம்ம ஏதாவது சொன்னா நம்ம இங்க இருக்கிற இஸ்லாமியர் ஓட்டை பாதிக்கப்படுமோன்னு ஒரு பயம் இருக்குது. பயம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனா பயம் இருக்குது, நம்மள தப்பா புரிஞ்சிருவாங்களோன்னு. ஏன்னா இஸ்லாமியர்கள் ஓட்டு இவங்களுக்கு ரொம்ப, இஸ்லாமியர் ஓட்டு இல்லைன்னா இவங்க பாலிடிக்ஸ் பண்ண முடியாது. நான் சொன்ன மாதிரி போலிங், அதாவது அங்க அதாவது என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அது இவங்களை முழுமையா வரும் பாக்குறாங்க. மற்ற எதிர்கட்சிகள் எடுத்துட்டு போட்டாங்களோன்னு பயம். அதனால முதல்ல அதிகமாவே பேசிட்டு, ஸோ அவங்களுக்கு அனுதாபமா பேசினா அவங்க சப்போர்ட் முழுமையா இருக்கும். அதனால அவங்க சொல்வதெல்லாம் உண்மைன்னு அர்த்தம் இல்லை. ஆனா இந்த மாதிரி சொன்னாதானே நம்ம கூட இருப்பாங்க, எல்லாரும் வேற கட்சி போயிட்டாங்கன்னா. இதுதாங்க நான் சொல்வது முழுமையான உண்மை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.